ஜனங்களாக நம்மளுக்கு பிராயச்சித்தமே பண்ண முடியாமல் இருக்கோமே, நம்ம என்ன பண்றோம், தவிக்கும் போது ஒரு தரித்திரனுக்கு முன்னாடி கற்பக விருட்சம் எப்படி வந்ததோ அந்த மாதிரி நமக்கு பிராயச்சித்தம் பண்ண முடியாமல் தவிக்கிற நமக்கு கற்பக விருட்சமாக வந்திருக்கக்கூடியவர் தயான்னு அர்த்தம். கிருபணஜன கல்பலதிகாம், கல்பக கொடின்னு அர்த்தம். கிருதாபராதஸ்ய நிஷ்கிரியாம் ஆத்யாம், அபராதம் பண்ணி ஏகப்பட்ட அபராதம் பண்ணவர்களுக்கு பிராயச்சித்தமாக, அதுவும் ஆத்யாம். ஆத்யாம்னு என்ன அர்த்தம்? முன்னாடியே இருக்கக்கூடிய பிராயச்சித்தம். இந்த மற்ற பிராயச்சித்தம் புதுசா பண்ணணும், இது ஏற்கனவே இருக்கும் இல்லையோ. நிஷ்கிரியா எம்பெருமானுடைய கருணைங்கிறது எப்போ இருக்கும். விஷகிரிநாததயே த்வாம் விதந்தி சம்சாரதாரிணீம் விபுதாக. அப்படி விபுதாக பண்டிதர்களான ஆழ்வார் ஆச்சாரியர்கள் மகா ஞானிகள் எல்லாம் எங்களுக்காக சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். விஷகிரிநாத தயே துவாம், உன்னைத்தான் பிராயச்சித்தமாக அவர்கள் அறிந்திருக்கிறார்கள், உன்னைத்தான் பிராயச்சித்தமாக எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இது தாற்பயம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, சரணாகதி பண்றவங்க இதுதான் பிராயச்சித்தம் அப்படின்னு அர்த்தம். சரணாகதி பண்றோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மறுபடியும் வந்து சரணாகதின்னா நம்ம ஒரு ரெண்டு நிமிடத்துல பண்றோமே அப்படி அர்த்தம் இல்லை. சரணாகதினா எம்பெருமானுடைய கருணையை நம்பி இருக்கிறது தானே சரணாகதி. எம்பெருமானுடைய கருணையே உன்னையே நாங்கள் வந்து நம்பி இருக்கோம், உன்னையே நம்பி பெருமாள் கிட்ட எங்களை ஒப்படைக்கிறோம் அப்படின்னு தானே சரணாகதி. அதனால் சரணாகதியில முக்கியமான விஷயமே பெருமாளுடைய கருணைங்கிறது தான். அதுதான் உபாயம். அடிக்கடி அடியே சொல்ற விஷயம் இப்போ நான் சொல்றேன், மறுபடியும் ஒரு விஷயம் சொல்றேன். தீர்மானமா நம்ம எல்லாரும் எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டான்னா, சரணாகதிங்கிறது உபாயம் இல்லை அப்படிங்கிறது. எம்பெருமானுடைய கருணை தான் உபாயம், சரணாகதிங்கிறது வியாஜம், ஒரு சாக்கு. எம்பெருமானுடைய கருணைக்கு ஒரு சாக்கு தேவையா இருக்கு. அந்த சாக்காக தான் சரணாகதி அமையும். அதனால பக்தி யோகம், கர்மயோகம், ஞான யோகங்கள்லாம் செய்யறவர்களுக்கு பதிலாக அந்த கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகத்துக்கு பதிலாக இருக்கக்கூடியது பெருமாளுடைய கருணையை தவிர சரணாகதி கிடையாது. பக்தி யோகம் பண்ணி இல்லாட்டா சரணாகதி பண்ணு அப்படி கிடையாது. பக்தி யோகம் பண்ணு இல்லாட்டால் பெருமாளை உபாயம் ஆக்கு பக்தி யோக ஸ்தானத்துல. அப்படி பெருமாளை உபாயம் ஆக்குறது தான் சரணாகதி. அதனால சுவாமி தேசிகன் தயாசதகத்துல சரணாகதின்னு சொல்றதுதான் தயா, தயான்னு சொல்ற சரணாகதியும் தயாவும் ரெண்டும் ஒண்ணுதான். இது உபனிஷத்துல கூட ஆச்சரியமாக இந்த விஷயம் இருக்கு. வந்து கோமித்யாத்மானை இஞ்சீத அப்படின்னு சரணாகதியை பத்தி சொல்லச்ச பிரம்மா அப்படின்னு வரும். பிரம்மா தான் உபாயம், பகவான் தான் உபாயம், பகவானுடைய தயை தான் உபாயம் அப்படின்னு அர்த்தம். அந்த பகவானுடைய தயையே உபாயமாக ஆக்குறது தான் சரணாகதி அப்படிங்கிறது. அதனால சரணாகதி உபாயம் இல்லை, பகவானுடைய தயை தான் உபாயம். அந்த தயங்கிறது சித்தோபாயம். அது ஏற்கனவே இருந்துட்டு இருக்காம நம்ம வந்து ஒரு வியாஜத்தை மாத்திரம், நம்ம கிட்ட ஒரு வியாஜத்தை மாத்திரம் அது எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு உபாயமாக இருக்கக்கூடியது. அதனால அதை தான் பிராயச்சித்தம். நம்ம பாபங்களை எல்லாம் போக்கடிக்கக்கூடியதானே பிராயச்சித்தம். பகவானுடைய தயை தானே எல்லாத்தையும் போக்க.